எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பங்குனி மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு ஐஸ்வர்யங்கள் அனைத்துமே பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக குறித்த நேரத்தில் மேற்கொள்ள வேண்டிய வழிபாடு மற்றும் பூஜைகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக அஷ்டமி வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பைரவருக்கு உண்டான நாள். அப்படி அந்த விதத்தில் ஒவ்வொரு மாதத்திலுமே வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளுக்கு ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்குது, ஒவ்வொரு விதமான பெயர்களும் இருக்குது. அப்படி அந்த விதத்தில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை திரியம்பகாஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அப்படி இந்த திரியம்பகாஷ்டமியானது நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த குறித்த நாள் அன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது கட்டாயமாக நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரக்கூடிய நாளாக அமையுது. பொதுவாகவே இந்த அஷ்டமி திதிகளில் சுபகாரியங்கள், அதாவது திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. ஆனால் இந்த குறித்த திதியானது தெய்வீக காரியங்களுக்கு, அதாவது மந்திரங்கள் ஜெபிப்பது, ஹோமங்கள் உள்ளிட்டவைகள் அனைத்துமே வளர்ப்பதற்குண்டான ஒரு அற்புதம் பொருந்திய நாளாக பார்க்கப்படுது. பௌர்ணமிக்கு தொடர்ந்து வரக்கூடிய தேய்பிறை காலத்தில், அதுவும் குறிப்பாக அஷ்டமி திதியில நம்ம பைரவருக்காக பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பைரவரை நம்ம சாதாரணமாகவே வணங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த குறித்த திதி நாட்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் சாதாரணமாகவே வணங்கும் பொழுது இழந்த செல்வங்கள் அனைத்துமே பெறுவதற்குண்டான அருளை பைரவர் வழங்குவார். தொழிலில் நல்ல வளர்ச்சியானது வேணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவணும், செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக பைரவரை சரணடைவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நமக்கு இந்த திரியம்பகாஷ்டமியானது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் இந்த செவ்வாய்க்கிழமை நாள் பொதுவாகவே நமக்கு பூமிக்காரகன் மற்றும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படக்கூடிய காரணத்தால் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை கடன் முழுவதுமே அடைப்பதற்குண்டான வழி பிறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த குறித்த நாளில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் பைரவரை சரணடைவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை நாட்களில் ராகு கால நேரத்தில் நீங்கள் வழிபட்டாலே போதும், கட்டாயமாக நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். பொதுவாகவே இந்த அஷ்டமி நாட்களில் அஷ்டலட்சுமிகளும் பைரவரை வணங்குவதா ஒரு ஐதீகம் இருக்குது. தேவைப்படக்கூடிய செல்வங்கள் அனைத்துமே மக்களுக்கு வாரி வழங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய சக்திகள் அனைத்தையுமே வளர்ப்பதற்குண்டான ஒரு நாளாக தான் இந்த ஒரு அஷ்டமி நாளானது பார்க்கப்படுது. அதனாலே தான் பைரவரை வணங்கும் பொழுது அஷ்டலட்சுமியினுடைய அருளும் நமக்கு கிடைப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே செல்வ கடாட்சமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே விலகி புண்ணியங்கள் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு அமையுது. நம்ம வாங்கின கடன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் நமக்கு யாராவது கடனை திருப்பி செலுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ரொம்ப நாட்களாக இழுத்தடிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொன்னா கூட இந்த தேய்பிறை அஷ்டமி நாளின் பொழுது பைரவரை சரணடைந்தாலே கண்டிப்பாக வாரா கடன் அனைத்துமே வசூலாகும். நோயுற்று இருக்கக்கூடியவர்கள் நோயினால் உண்டாகக்கூடிய உபாதைகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் பைரவர் குகந்த வழிபாடு நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி தரும். இப்படி நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை தரக்கூடிய பைரவரை ராகு கால நேரத்தில் எப்படி வணங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில இருந்து வழிபட்டாலும் சரி, இல்லை கோவில் சென்று வழிபட்டாலும் சரி, கண்டிப்பாக பைரவருக்காக நல்லெண்ணெய் விட்டு தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருவுருவப்படத்திற்கு நீங்கள் சிவப்பு நிற மலர்கள் அனைத்தையுமே சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடியவர்கள் கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய பைரவருக்கு ஒன்று நீங்கள் முந்திரி மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்து பைரவருக்குண்டான தீபத்தை ஏற்றுவதோடு சேர்த்து பஞ்ச தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதும் பலவிதமான நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தி தரும். பஞ்ச தீபத்தினுடைய சிறப்புகளை பற்றின தனிப்பதிவு நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன். தெரியாதவங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். 5 புது அகல் தீபங்களை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது செய்திடணும். அதுவும் குறித்த இந்த ராகுகால நேரத்தில் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா பைரவருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை கட்டாயமாக நீங்கள் குறைந்தது 3 முறை, அதிகபட்சமாக 108 முறை சொல்லி உச்சரிப்பது அப்படிங்கிறது நமக்கு பைரவருடைய பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும். இப்படி இந்த ராகு கால நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது பைரவர் உகந்த ஒரு பொருளை கட்டாயமாக நம்ம வைத்து தீபமேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு புது மிளகை வாங்கி நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத கட்டாயம் செய்துக்கோங்க. இப்படி நம்ம வைத்து வணங்கின மிளகை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜைகள் எல்லாமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா இந்த மிளகை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை ஏதாவது ஒரு சில நெய்வேத்தியங்கள் தயாரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பிரசாதமாக அடுத்தவர்களுக்கு தானம் வழங்குவது, வைத்து வணங்கின அந்த மிளகை சேர்த்து செய்யப்பட்ட பொருளை தானமாக வழங்குவது அப்படிங்கிறது நமக்கு பைரவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். மிளகு வடையாக இருக்கலாம், மிளகு சாதமாக இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக பைரவர்கிட்ட வைத்து வணங்கின மிளகை நம்ம அடுத்தவர்களுக்கு பிரசாதமாக இந்த மிளகை வழங்கினாலே கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருளை பைரவர் வாரி வாரி வழங்குவார். அதுவும் இது செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அஷ்டமி திதி அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த சக்தி வாய்ந்த அஷ்டமி திதியானது நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்தி தருவதில் துளியும் சந்தேகமே இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா பங்குனி மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு பைரவரை எப்படி வணங்கி வழிபாடு மேற்கொள்ளணும், குறித்த ராகு கால நேரத்தில் எந்த மாதிரியான தீபம் ஏற்றணும், எந்த விஷயங்கள் நமக்கு பைரவருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.